வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது ஒரு ரீசேல் ஃப்ளாட்டு. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முக்கியமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் போங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு 3 பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது வந்து டூப்ளெக்ஸ் டைப்புங்க. ஹால் பார்க்குறீங்க, ஹாலில் உங்களுக்கு அந்த டிவி கேபினட்ஸ்லாம் நல்லா வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வுட் ஒர்க் பண்ணியிருக்கு. கிச்சன்லேயும் கபோர்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்கு, சிம்னி எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. அங்கே ஒரு பால்கனியும் வரும் உங்களுக்கு, அந்த சர்வீஸ் ஏரியா மாதிரி. அதில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே அங்கேயும் அலுமினியம் ஃபேப்ரிகேஷன் ஃபுல்லாகவே அந்த டோர்ஸ் போட்டு கிரில், சேஃப்டி கிரில் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. காம்பேக்டாக இருக்குங்க. இது ஒரு 3 பெட்ரூம் சின்ன பட்ஜெட் ஃப்ளாட்டு. மெயினாக ப்ரீமியம் லொக்கேஷனில் இருக்குது. அதாவது 100 ஃபீட் ரோட்டில் செந்தில் நகர் சிக்னலுக்கு டெம்பிள் ஸ்கூல் இருக்கும், அதுக்கு ரொம்ப பக்கத்தில். இப்போ வந்து அது எவர்வின் குளோபல் ஸ்கூல் ஆயிடுச்சு. இது ஒரு டூப்ளெக்ஸ் ஃப்ளாட்டுங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், பால்கனியோட இருக்கும். ஒரு டாய்லெட்டு அட்டாச்சாகவே வரும் இந்த பெட்ரூமில். பெட்ரூம் சைஸ்லாம் கொஞ்சம் காம்பேக்டாக தாங்க இருக்கும். ஏன்னா 1150 ஸ்கொயர் ஃபீட்டு இதனுடைய flat area, 1150 square feet flat area. அதே மாதிரி உங்களுக்கு வந்து யூடிஎஸும் நல்ல யூடிஎஸ்ஸுங்க. 580 ஸ்கொயர் ஃபீட் யூடிஎஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு கால் கிரவுண்டு இருக்குது. இதுதான் அந்த அட்டாச் டாய்லெட் நீங்கள் பார்க்குறீங்க கீழே இருக்க பெட்ரூம்க்கு. அதே மாதிரி இந்த யூடிஎஸ் வேல்யூவே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 65 லேக்ஸ் கிட்ட வருங்க. இந்த ஃப்ளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 75 லேக்ஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. நல்ல ப்ரைஸ் தான். இந்த 75 லேக்ஸுக்கு இப்போ இங்கே ஒரு 3 பெட்ரூம்லாம் இல்லை. ஏன்னா இப்போ 7500 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு ரேட் போடுறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம படிக்கட்டில் போயிட்டுருக்கோம். ஹேண்ட் ரைட்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல தான் போட்டிருப்பாங்க. டூப்ளெக்ஸ் டைப்னு சொன்னல, கீழே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்க, இப்போ மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்ஸ் வரும். எல்லாமே வெஸ்டர்ன் டைப் தான், கபோர்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. மேலேயும் ஒரு பால்கனி இருக்குது ஒரு பெட்ரூமோட. எல்லாம் வெஸ்டர்ன் டைப் கிளாசெட் தான் இருக்குது. அதே மாதிரி கீழேயும் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர், அது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பால்கனி வரும். இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரும் செகண்ட் ஃப்ளோரும் கம்பைன் பண்ண மாதிரி ஒரு duplex type flat. Ground floor ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டில்ட்டு பார்க்கிங்கு, கார் பார்க்கிங் இருக்குது, கவர்டு கார் பார்க் இருக்குது. Flat Area பார்த்தீங்கன்னா 1152 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து ஒரு North Facing ஃப்ளாட்டு. யூடிஎஸ் வந்து 580 ஸ்கொயர் ஃபீட்டு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 78 லேக்ஸ் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். கால் பண்ணுங்கள். இந்த ஃப்ளாட் வேணுன்றவங்க ஸ்க்ரீனை டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, 100 அடி ரோடுக்கு ரொம்ப பக்கம். மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. போர் வாட்டரும் நல்லா இருக்கும். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது விற்கணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.